meen samosa எப்படி பண்ணுறாரு சாங்குன்றதை பாருங்க, பார்க்கலாம். மீன் சமோசாவுக்கு தேவையான பொருள் எடுத்துடலாமா?
தேவையான பொருட்கள் எடுத்துடலாமா?
கோதுமை மாவு, செக்கெண்ணெய், உப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
செக்கெண்ணெய், தக்காளி, டபுள்,
மீன் சமோசாக்கு வந்து உருளைக்கிழங்கையும் மீனையும் அவிக்கணும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு அவிக்கிறோம். இப்போ வீட்டிலலாம் குழம்பெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னு வைங்க, வேறு நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம்.
கல் உப்பு கொஞ்சம்.
தேங்காய் அரைச்சி ஊற்றினா நைட்டெல்லாம் படுக்கும்போது நெஞ்சு மேலேயே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு 4 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நசுக்கி அதில் போட்டு கலக்குனாலே போதும், குழம்பும் திக்காயிரும்.
ஓரா மீன் வாங்கணும். இப்போ வந்து அதை அலசுறோம். உப்பு கொஞ்சம் கையில் கொட்டு கொட்டுற, கூசப்படாத.
போதுமா பாருங்க.
போதும். ஏன்னா இந்த உப்பு போட்டால் தான் அந்த அழுக்கெல்லாம் எடுக்கும். வர வர வர
தண்ணி இல்லையாண்ணா?
பாருண்ணா
தண்ணி அடியில் இருக்கு தெரியல. இது என்னது?
என்ன அது கடலுக்குள்ளே இருந்தது. என்ன நிறைய பேர் சாப்பாட்டில்
இந்த மீனில் பாரு பாண்டி, இதில் முள்ளு கிள்ளு ஒன்றுமே கிடையாது.
எலும்பு தான் இருக்கு.
எலும்பு மட்டும்தான், அந்த சென்டர் எலும்பு மட்டும்தான். வேறு தட்டு எடுத்துனோடா
சொன்னாங்களே 3 விட்டு
பாண்டி.
ம்,
அக்கா வெட்டி கொடுத்தாங்க, இருந்தாலும் பக்காவாக வெட்டலை.
மீன் அக்கா.
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுல அந்த இந்த மாதிரி எடுத்துடணும் இல்லையா?
அதுக்கிட்ட போட்டு வரும்போது இப்போ வச்சுக்கிட்டேன்.
அதுவா?
அந்த 7 10
இது என்ன பண்ணோம்?
அடுத்தது ஓரமாக இருந்த ஓரா மீனை எடுத்து அடுப்பில் போட்டுருக்கிறார் சாங்கு.
வெங்காயம் கழுவுறதுல காய்கறி கழுவுறது தண்ணி அதை கொஞ்சம் கழுவிட்டு
உங்களால் நாங்கள் பாய்ச்சிக்கணும், எங்களை யாரும் கூப்பிட மாட்டோம்.
ம்,
ஒன்றாகாது. என்ன மீன் எனக்கு தெரியும்.
விஜய், அந்த தண்ணியில் தக்காளி கழுவி வச்சுட்டு அதுலேயே
சும்மா பஞ்சு பஞ்சா வந்துச்சாடா.
சூப்பராக வந்துருக்கு பாருண்ணா. இல்லை முக்காகல அவங்க ஃபுல்லாக வந்துருச்சுண்ணா.
தக்காளி வெட்டி மசாலா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறோண்ணா.
என்ன என்னன்னா கடலை எண்ணெயா
ம்,
குழம்பு ஊத்துறேண்ணே.
உடைச்சி வச்ச வெங்காயமாடா.
இது
உதிரி வெங்காயம்.
வெங்காயம் போட்டுக்கிறோம்.
பாண்டி,
என்னண்ணா கையில் போட்டு பண்ணி குழப்பிட்டு இருக்க?
இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் எடுத்துடணும்.
ம்,
அப்போ தான் அது வந்து samosa செய்யறதுக்கு சரியாக இருக்கும். இந்தாடா நீ சாப்பிட்ற.
ரெடி ஆயிடுச்சா சார்?
நான் ரெடி.
தொடச்சி ஆமாண்ணா, நல்லா மசிச்சிடணுண்ணா.
நல்லா மதிச்சிடணுமா? எப்படி இது?
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம்.
இதுக்கு முன்னாடி என்னென்ன போட்டேன்? என்ன போட்டியா?
இஞ்சி பூண்டு ஊறுகாய்
இஞ்சி பூண்டு ஊறுகாய்.
சேப்பு தக்காளி போடுறீங்க.
ஆமாம்.
என்ன பண்ணுறேன், 1 லிட்டரு கிருஷ்ணால எடுத்து மூளை கழட்டி நல்லா அலசிட்டு திருப்பி மாட்டிடு.
ஆ,
பச்சை மிளகா போடுறேண்ணா.
கிராஸ் கிராஸாக இருக்கு.
பச்சை மிளகா நேருக்கு நேருக்கா இருக்கா?
மாஸ்டர் கட்டிங் ஸ்டைலா?
பச்சை மிளகா கொதிச்சுக்கிண்டா.
என்னங்கண்ணா அது?
நீயே கண்டுபிடிடா, அப்படியே கண்டுபிடிக்கணும்.
மோந்தெல்லாம் பார்க்கக்கூடாது, அப்படியே கண்டுபிடிக்கணும்.
கருவேப்பிலையா?
ம், போடு போடு.
எப்படி இருக்கு?
அதில் போட்டுருக்க எல்லா வீடியோமே இதில் எடுத்துக்கணும்.
மஞ்சத்தூள்ண்ணா, கரம் மசாலாண்ணா,
கரம் மசாலாண்ணா கரமாக இருக்கும்.
மிளகாய் தூள்ண்ணா,
மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்லாம்
ஏய் போ.
எரியுதா?
மல்லித்தழைண்ணா.
மல்லித்தழை
ம்
விறகு அடுப்பு இடம் எல்லாம் அமைஞ்சு போச்சு.
ஏத்தாதுரா
மஜாஜி தான் பண்ணுறான்.
மீன் மஜாச்சு.
சரி, குழம்பு ரெடி ஆச்சுண்ணா, மீன் ரெடி ஆச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் ரெடியான மணி தெரியல.
இந்த பக்கம் போதுமா மிஸ்டர் சாங்?
போதுண்ணா. அப்போ தான் மீன் நம்ம சமோசாவில் சாப்பிடும் போது அது தெரியும்.
பாண்டி மீன் போடுறோம்.
ஆ ஓகே.
ஓ கிள்ளி கிள்ளி போடுறேண்ணா.
தள்ளி போடுண்ணா, பெருசா இருக்கு.
இந்த வரேன் இரு. ஆ
எதுண்ணா?
முக்காவே காடுண்ணா.
முக்க வேக்காடுண்ணா.
இது உருளைக்கிழங்கு இப்படி பிணைஞ்சிருக்கீங்களே, இதில் மீன் எது உருளைக்கிழங்கு எதுன்னே தெரியாதே.
அதனால தானே மீன் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக இருக்கும், பெருசாக போடுறோம்.
பெருசாக போட்டிருக்கேன் உருளைக்கிழங்கு.
இது ஏன் மீன் வந்து உள்ளே வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டஃப் பண்ணும்போது அதில் திக்காக இருக்கும், இல்லாட்டினா வெறும் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும்.
உருளைக்கிழங்கு மாவு
ஓ ம் தூரம் விழுது படுதா தூக்குங்க.
அண்ணா வேணாம் வேணாம், கொஞ்சம் உப்பு போடு. கை ஈரமாக இருக்குண்ணா. மசாலாவில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குண்ணா,
ம்
ம்
அதனால இப்போ சேர்த்துக்கிறோம்.
மாவுல உப்பு இருக்குல்ல?
மல்லிகளை போட்டு இறக்குறோண்ணா.
ஆ போடுங்க போடுங்க.
ஈரமாகவே இருக்கும்ல.
பாரம்பரியம்
இப்போ samosa போடுறதுக்கு எல்லோரும் வந்து மைதா தான் பயன்படுத்துவாங்க இல்லையா?
ஆமாண்ணா, நாங்கள் வந்து கோதுமை மாவுண்ணா.
நீங்கள் என்ன பயன்படுத்துவீங்க இப்போ?
அது அந்த நதியோரம் என்ன
samosa பொரிக்கிறதுக்கானா?
ம்
எப்படி இருந்தாலும் அங்கே தூக்கிட்டு போனாதானே, ஜெல்ல தூக்கிட்டு போனாதானே எடுக்கலாம்.
எடுத்துட்டு போய் அங்கே போகிற இடத்துல
சும்மா மைக்கில் பேசுகிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான்.
தற்போது ஆட்டை எப்படி வெட்டிட்டு இருக்காரு, ஆட்டுக்கறி
என்ன வாங்க போனவர் என்ன நிலையில் ஆனார் தெரியவில்லை. கடைக்காரர் திறந்து விட்டாரா இல்லையா இப்போது பார்ப்போம்.
samosa ரெடியா ஊட்டுறீங்க?
ரெடிண்ணா.
வெறும்
விறகுன்னு சொல்ல மாட்டாரு, வெறு வெறு.
ஏய்
மாதிரி பறக்குது.
நான் பிடிச்சிக்கிறேன்.
மூஞ்சில் என்ன விழுந்துற போகுது பார்த்துக்க.
இல்லை சென்டர்ல பிடிக்கிறேன்.
ஆஜா ஆஜா ஒன்றும் இல்லை.
பொரியுதா இல்லை?
ஐயோ கொடை இங்கே நானே இது
சாமிங்களா
ஒன்று ஒன்று ஒன்று
பக்கம் வந்துச்சா?
ஆ வந்துச்சுண்ணா.
நல்லா வெந்திருக்குமா?
இங்கே வாண்ணா.
செக் பண்ணுமா? சத்தம் கேட்குது.
அதுதான்.
என்னம்மா என்ன வருது உள்ளேருந்து?
சத்தம் கேட்டால் வெந்துருச்சுன்னு அர்த்தமா? ஒரு
மாஸ்டர் சொன்னா எல்லாம் டிப்ஸ் தான்.
சாப்பிட்டு பாரு டக்குன்னு.
சூடு ஆறுவானா
அட நீ என்னண்ணா நீ?
யோ, இந்த மலைக்கு சூடாக சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும்.
ஆ
வாயில ஊற்றி பாண்டி டேஸ்ட் பார்த்துருமா?
ஆவி பறக்குது. எங்கே வாயில் வைக்கிறது இதை?
இங்கே நான் அப்படி ஒன்றும் ஆகி பிறக்கலையேண்ணா.
கையில் வைக்கிட்டா? இந்த பாரு பாண்டி, இப்போ வருது ஆவியா?
அவ்வளோ அவ்வளோ. ம்,
வரேன். செம்மையாக இருக்கு.
உப்பு.
உப்பு காரம் இன்னும் அட்டகாசமாக இருக்குது. உண்மையிலுமே சமைச்சா சூப்பராக வந்துச்சு. இது உள்ள ஒரு மசாலாலாம் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ்.